வணக்கம். மற்றொரு காணொளி. அதாவது வந்து இந்த கொரோனா தொற்று வந்து எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட கொரோனா தொற்று வந்து உருவாகி அது நாட்டில் பல நாடுகள்ல வந்து பல உயிர்களை வந்து காவு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த தொற்று நோய் பரவி 5 ஆண்டுகளுக்கு பின்னர் வந்து மீண்டும் ஒரு வைரஸ் வந்து வைரஸ் தொற்று வந்து உருவாகியிருக்கு. HMPV என்று சொல்லக்கூடிய இந்த வைரஸ் தொற்று வந்து சீனாவில தான் உருவாகியிருக்கு. ஏற்கனவே இந்த கொரோனா தொற்றும் வந்து சீனாவில தான் உருவானதாக பல குற்றச்சாட்டுகள் முன் வந்து அது சீனா ஆய்வு மையத்திலிருந்து ஆய்வு செய்யப்பட்ட போது அந்த வைரஸ் வந்து வெளியானதாக வந்து சொல்லப்பட்டது. அது சம்பந்தப்பட்ட தகவல்கள் வெளியிடப்பட்ட ஆய்வாளர்கள், வைத்தியர்கள் எல்லாமே வந்து ஒரு சில நாட்கள்ல காணாம போன சந்தர்ப்பங்களுமே வந்து இருக்கிறது. சீனாவில் பரவி பெறக்கூடிய தற்போது பரவி பெறக்கூடிய HMPV இந்த வைரஸ் ஆனது வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் வைரஸாக தான் கருதப்படுகிறது. இது வந்து என்ன செய்யுது என்று சொன்னால் இந்த வைரஸ் ஊடாக வந்து நியூமோனியா என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து நிணநீர் குழிகளை வந்து தாக்கக்கூடிய வகையில வந்து இந்த வைரஸ் வந்து பரவி வருகிறது. தடிமன், காய்ச்சல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் ஆகிய அறிகுறிகள் வந்து இதுல வந்து தென்படுவதாகவும், அவ்வாறான அறிகுறிகள் உங்களுக்கு யாருக்காவது தென்பட்டாலோ அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இவ்வாறான ஒரு சூழ்நிலை வந்து இருந்தால் உடனடியாக நீங்கள் ஒரு வைத்தியசாலை அல்லது வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது மிக சிறந்தது. அது தடிமன், ஒரு காய்ச்சல் அல்லது இருமல் என்று சொல்லிவிட்டு வந்து இதை வந்து நீங்கள் என்ன செய்யாதீர்கள், தட்டி கழிக்காதீர்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்றைய தினம் வெளியாயிருந்த ஒரு தகவலின்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டுல வந்து மிகப்பெரிய ஒரு வைரஸ் தொற்று ஏற்பட்டு கொரோனா தொற்று போன்ற ஒரு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்று சொல்லியும் ஒரு தகவல் வந்து அண்மையில வெளிவந்திருக்கு. அதாவது வந்து ஒரு சில நாட்களுக்குள் வந்து வெளியாகி இருந்தது. அந்த நிலையில் தான் இந்த சீனாவில வந்து HMPV என்று சொல்லக்கூடிய இந்த வைரஸ் தொற்று வந்து பரவி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆஸ்துமா நோய் இருக்கிறார்கள் வந்து மிக முக்கியமாக இந்த விஷயத்துல வந்து கவனமாக இருங்கள். மற்ற வந்து இந்த சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் வந்து மிக அவதானமாக இருக்க வேண்டியது. ஏன்னு சொன்னா அவர்கள் மத்தியில வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இல்லாத ஒரு தன்மை இருக்கும். அதே போல வந்து நீங்கள் வேறு ஒரு நோயாளியோ அல்லது வேறொரு நோய் தாக்கத்தினால பிடிக்கப்பட்டிருந்தால் கூட இந்த வைரஸில இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்குரிய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மிக பெரிய அளவிலான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் என்றுதான் இப்ப எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்குமே வந்து மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விடயமாக வந்து சமூக இடைவெளியை கடைபிடியுங்கள், மாஸ்க், அதாவது மாஸ்க் அணிந்து கொள்ளுங்கள் என்ற விஷயமுமே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பார்க்கிற போது எங்களுக்கு ஒரு விஷயம் தோணுகிறது. இது கொரோனா தொற்றினுடைய மறுவடிவமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னு சொன்னா ஏற்கனவே இந்த கொரோனா தொற்று வந்து சீனாவில் தான் உருவாகி இருந்தது. அதன் பிற்பாடு வந்து ஏனைய நாடுகள் ஆயிரக்கணக்கான மக்களை வந்து காவு கொண்டிருந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சவால்களை எதிர்கொண்டு பொருளாதார ரீதியான நெருக்கடி எல்லாமே வந்து எல்லா நாடுகளுமே வந்து எதிர்கொண்டிருந்தன. இதற்குரிய மருந்துகளை கண்டுபிடிப்பதற்கு மிக முக்கியமாக வந்து இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஒரு மாதிரியாக அந்த கொரோனா தொற்று வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில வந்து இந்த HMPV என்று சொல்லக்கூடிய மற்றொரு இன்ஃபுளுன்ஸ் நோய் தாக்கம் சீனாவில் பரவி வருகிறது. இது ஏனைய நாடுகளையும் தாக்குவதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.